அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், மூணு உம்ராவை முடிச்சு விட்டோம். அல்ஹம்துலில்லாஹ், இன்னும் ரெண்டு உம்ரா இருக்கிறது. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அதுவும் ஆரோக்கியத்துடனே தக்வாவான ம- மப்ரூரான மக்பூலான உம்ரா அல்லாஹ் கபூல் செய்வானா இன்ஷா அல்லாஹ். முஹர் மா பாங்கு ஹரம் ச- சஃபா மர்வாவில் இன்ஷா அல்லாஹ் உட்காந்துருக்கிறோம். உம்ரா செய்து முடிச்சு இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க.
أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله.
லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். அல்லாஹும்ம ரப்ப ஹாதிஹி தஅவத்தி தாம்மா வஸ்ஸலாத்து காயிமா சியத்துல் ஃபضل தத்ர தர்ஃபியத் அலைத்த ஷரீஃப் ஷஃபாஅத்து வாதுனா ஹவுல யௌமல் கியாமah ஷஃபாஅத்து ரஹீம்.
தண்ணி இங்கே பார்த்து வேற உடஞ்சிட போகுது.
யா மாலிக் கிருபையாளனே, யா அல்லாஹ், சஃபா மர்வா
இவரது ஒரு அஞ்சு நிமிஷமா டைம் சொல்லுங்க. இங்க சுண்ணத் தொழுவதற்கே வழி இல்லை.
கம்போட்ட ஓதுவதை, தவாஃபு செய்வதை, உம்ரா செய்வதை யா அல்லாஹ் நீ கபூல் செய்வாய் ரஹ்மானே.
நம்மளும் இங்க தொழுது இதுதான்.
பரக்கத்து கொண்டு யா அல்லாஹ் எங்களுடைய எல்லா நோயோடிகள், ஆபத்துகள், முசீபத்துகள், நோயோடிகள் அப்புறப்படுத்தி நீளமான ஆயுளத்தந்து ஆரோக்கியத்தந்து அதிக அதிக உம்ரா ஹஜ் செய்யக்கூடிய நசீபை தருவாய் ரஹ்மானே.
காபால தொழுவது பெரிய கஷ்டம். இங்க இடிச்சு தள்ளு.
யா அல்லாஹ், எங்களுடைய எல்லா உம்ராக்களையும் கபூல் செய்வாய் ரஹ்மானே. அதிக தவாப் செய்வதற்கும் மஸ்ஜித் ஹராமில் அதிகம் தொழுவதற்கும் திக்ர் செய்வதற்கும் நற்காரியங்கள் செய்வதற்கும் யா அல்லாஹ் நீ கிருபை செய்வாய் ரஹ்மானே. யா அல்லாஹ் ரஹ்மானே, யா அல்லாஹ் நீளமான ஆயுளத்தா ரஹ்மானா, ஆரோக்கியமான வாழ்க்கை தா யா அல்லாஹ், நல்ல கண் பார்வை, நல்ல கேள்வி சக்தி யா அல்லாஹ், கால்களுக்கு ஆஃபியத்து ஆரோக்கியம் யா அல்லாஹ். யா அல்லாஹ் எல்லா அமலும் செய்யக்கூடிய நல்ல பாக்கிய தருவாய் ரஹ்மானே. மனைவி மக்கள் பெற்று எல்லோருக்கும் அந்த பாக்கியத்தை தருவாய் ரஹ்மானே. யா அல்லாஹ் சஃபா மர்வால நாங்கள்லாம் தொங்கோட்டம் ஓடி தவாஃபில் யா அல்லாஹ் ஏழு சுத்துக்களை முடித்து உம்ராக்களை மூணு உம்ராக்களை யா அல்லாஹ் முடித்து விட்டு ரஹ்மானே.
இவங்க வந்து இந்துக்களுடைய அதெல்லாம் கணக்கெல்லாம் குரானிலே ஹதீஸ்லயே சொல்லப்பட்டது ஆயத்தை அந்த இந்த மாதிரி அப்படிங்கிறது நமக்கு சொல்ல ஒரு அமலுடைய பூர்ணத்துவம் அப்படிங்கிறதுக்காக அது அதுக்கு லாஜிக்கா சில விஷயங்கள் மார்க்கெட்ல வந்து போய் காரணங்களை தேடக்கூடாது.
யா அல்லாஹ் மூணு உம்ராக்களை யா அல்லாஹ் அடுத்து இன்ஷா அல்லாஹ் நீ தாயிஃபு நேரத்துக்கு செல்ல இருக்கிறோம் ரஹ்மானே. வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை காலையில் தாயிஃபு ஊருக்கு செல்ல இருக்கிறோம் ரஹ்மானே.
இல்லை இதனால என்ன, இது பண்ணனால என்ன ஆகும் அப்படின்னு
அங்கெல்லாம் சென்று வருவதற்கு யா அல்லாஹ் நீ தாக்கத்தையும் ஆரோக்கியம் தருவாய் ரஹ்மானே.
மார்க்கம் சொல்லியிருக்கு, அல்லாஹ் சொல்லியிருக்காங்கன்னா ஓகே.
இல்ல, அது ஓகே தான்.
யா அல்லாஹ் அடுத்து ஹுதைபியான்னு சொல்லக்கூடிய இடத்திலிருந்தும் ஒரு உம்ரா செய்யக்கூடிய நியத்தை செய்ய இருக்கிறோம் ரஹ்மானே.
இப்ப என்ன காரணம் அது எதுக்காக இப்ப ஆயிஷா பள்ளிக்கு போகணும் அப்படின்னா, ஆயிஷா பள்ளிக்கு
அது அது அந்த மாதிரி
ஹுதைபியா
அந்த மாதிரி நான்
அந்த மாதிரி காரணங்கள் கிடையாது.
இடத்துக்கு சென்று வருவதற்கும் தாயிஃபு நேரத்துக்கு சென்று வருவதற்கும் மூசியத்துக்கு சென்று வருவதற்கும் யா அல்லாஹ் காபத்துல்லாவை எங்களுக்கு கிருபை செய்வார் ரஹ்மானே.
நம்மளுடைய நிறைவு.
எல்லா அமலும் கபூல் செய்வாயாக யா அல்லாஹ்.
மாற்று கருத்து இல்லை. அல்லாஹ் சொல்றது நூறு நாளைக்கு
அடிக்கடி உம்ரா செய்வதற்கும் ஹஜ் செய்வதற்கும் எங்களுக்கு பர்க்கத் செய்வாயா. வியாபாரங்களை வேலை வாய்ப்பிலே பர்க்கத்
அவங்களே ஒரு இதாக கேட்குறாங்க,
அதாவது வட்டி
செய்வாயா யா அல்லாஹ்.
அரிசி கேட்குறாங்க.
நல்ல இல்மை தருவாயா யா அல்லாஹ்.
இல்ல, அதாவது
நல்ல மண்ணு குர்ஆனை ஆஃபிலான ஆரோக்கியம் தருவாயா அல்லாஹ்.
கத்தரித்தல் அல்லது சிரைத்தல் ரெண்டுமே அனுமதி இருக்கு.
யா அல்லாஹ் எங்களுடைய அனைத்து பிரார்த்தனைகளையும் யா அல்லாஹ் நீ
மூணு நாலு
லைட்டா கத்தரிச்சாலும் போதுமானது, சிரைத்தாலும் போதுமானது.
அங்கீகரிப்பாயாக. உம்ராக்களை யா அல்லாஹ் கபூல் செய்வாயாக.
சிரைத்தால் நன்மை கூடும்.
இம்மை மறுமை வெற்றியை தருவாயாக.
இப்போ இந்த வண்டி இருக்குதுமா, வண்டி
எங்களுக்கு யா அல்லாஹ் முழுமையான உன்னுடைய
ஆமா,
அவனு தள்ளின ஒரு ரேட்டு நம்மளே எடுத்து போலாமா?
ரஹமத்தையும் பொருத்தத்தையும் பாதுகாப்பையும்
நம்மள தர மாட்டாங்க.
அவங்க உள்ள தள்ளிட்டு போறாங்க.
ஆரோக்கியத்தையும் நூற்றி இருபது ரஹமத்துகளையும் யா அல்லாஹ் ஊருக்கு சென்றாலும் உன்னுடைய பாதுகாப்பான வாழ்க்கையும் பெரும் பெரும் வியாதியை கொடுத்து நோயை கொடுத்து வறுமையை கொடுத்து சோதித்து விடாத யா
தள்ள காசு வாங்குறானா?
வேற இதெல்லாம் அவங்களே தள்ளிட்டு
அல்லாஹ்.
இல்ல, நான் இந்த வண்டி வேற, இந்த வண்டி வேற, அவன் வச்சிருக்க வண்டி வேற.
ரஹ்மானே, கிருபையாளனே, அன்பாளனே, பண்பாளனே யா அல்லாஹ்.
இல்ல, நேற்று ஆட்சியை
இன்னைக்கு வியாழக்கிழமை இரவு வெள்ளி ஜும்மா, நாளைக்கு ஜும்மாவுடைய நல்ல ஒரு ஜும்மா ஹரம் ஷரீஃபில் யா அல்லாஹ்
ஆமா,
இல்ல பாரு, அவங்களே தள்ளிட்டு
இந்த வண்டி வந்துன்னா இந்த வண்டி சாதா வெளி ஆளுங்க.
ஹஜ்ஜுல் ஃபுக்ராய் வல் மசாக்கின் ஏழையின் பெருநாளாகிய அதுவும் வெள்ளிக்கிழமை, அதுவும் ஹரம் ஷரீஃபில் மக்காவில் யா அல்லாஹ் தொழக்கூடிய பாக்கிய தந்தாயே உனக்கு ஆயிரம் ஆயிரம் சுக்ரியக்களை அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்.
உதாரணமா நம்ம ஒரு ஆள் முடியாம வர்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன பண்ணுவோம்னா ஹோட்டல்லேயே அரேஞ்ச்மெண்ட் பண்ணிடுவோம். அந்த மாதிரி ஆளுகளை அவங்க அங்கிருந்து கூட்டிட்டு வந்து த தவாப்பு சை செய்ய வச்சு மறுபடியும் ரூமுக்கே கூட்டு வந்து விட்டுருவாங்க.
அந்த ஹரம்ல எல்லோருடைய துவாக்களையும் ஏற்றுக்கொண்டு எங்களுடைய அமலெல்லாம் நீ கபூல் செய்து யா அல்லாஹ் யா அல்லாஹ் துவா செய்ய சொன்ன அனைவரும் துவாக்களும் யா அல்லாஹ் நீ ஏற்றுக்கொள்வாய் ரஹ்மானே.
நூற்றம்பது ரியால் நூற்றி முப்பது ரியால் போயிடும்.
ரப்பனா தக்கப்பல் மின்னா இன்னக அந்த சமீஉல் அலீம் வதுப் அலைனா யா ரப்பனா இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன்.
சும்மா பெருசு ஒரு சாதாரணமாக டீ குடிச்சா ரெண்டு ரூபா
ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா வ இன் லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரீன்.
இதுக்கு ரேட்டா நம்ம நாட்டு மதிப்பெல்லாம் பண்ண முடியாது.
ஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம் அலா ஹைரி ஹல்கி சய்யிதனா முஹம்மது வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ஆனா வந்து ஆயிரம் ரூபா இருந்தா நீங்க நடுத்தரமா பொழைச்சிக்கலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. மக்ஃபிரத்துஹு ஜன்னத்துஹு.